SelviMohan Talkies நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மதுரையில் இன்றைக்கு தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு அரங்க பார்வையிட்டிருக்கிறாரு நடிகர் விஜய். இதை பற்றின கூடுதல் விவரங்களை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில் இன்னைக்கு நடக்குது. இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் தொடங்கி இரவு 7 மணி வரைக்கும் நடைபெற இருக்கு. இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதுனால சுமார் 506 ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா விஜய் தொண்டர்களை நடந்து வந்து சந்திக்கும் வகையில் நீண்ட நடைமேடை அமைக்கப்பட்டு தொண்டர்கள் அமருவதற்கான நாற்காலிகள் ஆகியவற்றுக்கான ஏற்பாடுகள் 200 ஏக்கர் பரப்பளவிலும் 306 ஏக்கர் பரப்பளவில் வாகனங்கள் நிறுத்துமிடங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. மாநாட்டு திடலை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட உயர் மின் கோபுர விளக்குகளும் அமைக்கப்பட்டிருக்கு. தொண்டர்களின் வசதிக்காக ஆங்காங்கே குடிநீர் தொட்டிகளும் அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் குழாய்கள் மூலமும் குடிநீர் விநியோகிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. 100க்கும் மேற்பட்ட நடமாடும் கழிப்பறைகளும் நிறுத்தப்பட்டிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா மேடை நிகழ்வுகளை பார்வையாளர்கள் தங்கள் இடத்திலிருந்தே துல்லியமாக காணும் வகையில் ஆங்காங்கே பிரமாண்ட திரைகளும் அமைக்கப்பட்டிருக்கு. மாநாட்டு திடலில் 20 முதலுதவி மையங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, 100க்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்களும் பணியில் ஈடுபடுத்தப்படுறாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா புதிய முயற்சியாக மாநாட்டில் பங்கேற்பவர்களுக்கு ஏதேனும் மருந்துகள் தேவைப்பட்டால் கூட அதை உடனடியாக வழங்குவதற்கு பெரிய அளவிலான ட்ரோன்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு. மேடையின் பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்கிய பிரமுகர்கள் அமரும் வகையில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய அறைகள் அமைக்கப்பட்டு த.வெ.க தலைவர் விஜய் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுக்காக கேரவன்கள் பயன்படுத்தப்படுது. மதுரை மாவட்ட காவல்துறை சார்பில் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுறாங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் புதன்கிழமை இரவு மாநாடு திடலுக்கு வந்திருக்கிறாரு. காரில் அமர்ந்தபடியே மாநாட்டு ஏற்பாடுகளை அவர் பார்வையிட்டிருக்கிறாரு. பின்பு மாநாட்டு அரங்கத்துக்கு பின்புறம் நிறுத்தப்பட்டிருந்த கேரவன்ல அமர்ந்து மாநாட்டு ஏற்பாடுகள் குறித்து தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு வீடியோவில் உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது செல்வி மோகன். நன்றி, வணக்கம்.